Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த vlog வந்து மண்டே எதுவுமே எடுத்ததுங்க. எனக்கு இந்த டே எப்படி போயிருக்குன்னு சொல்லி தான் அந்த vlogக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணலாம். சண்டே மிட் நைட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செம காற்றுங்க. ஒரு ரெண்டு மணிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ரொம்ப விண்டோஸ்லாம் வந்து டப் டப்னு அடிச்சுக்கிட்டே எனக்கு ஏதோ வந்து வெளியே ஏதோ விழுகுது அப்படின்ற மாதிரி எனக்கு ப ஃபீலாக ஆச்சு. ஆனால் ஓப்பன் பண்ணி பார்க்குறக்கு எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு. காலையில் எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. ஆனால் கடைசியில் வந்து உருண்டு வந்து விழுந்தது அந்த ஹெல்மெட்டு வந்து தம்பியோட சைக்கிள் மேலே விழுந்திருக்கு. பயங்கரமான காற்று அப்படின்றது அது விழுகையிலேயே தெரிஞ்சிருக்கு. லாப்ட்டு மேலே வச்சுருந்ததே வந்து உருண்டு விழுந்திருக்கு. ரித்வின் அவங்க ஸ்கூலில் மண்டே வந்து காமராஜரோட சாரோட பர்த்டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்றனால வந்து தம்பிக்கு வந்து வேட்டி சட்டை கட்டிட்டு வர சொல்லியிருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து வெள்ளை வேட்டி வெள்ளை ஷர்ட்டை தான் போடலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். பட் வந்து இதுதான் இருந்துச்சு கடையிலையும். நம்ம வந்து ராமராஜ் அந்த மாதிரி கடைக்கு போயிருந்தால் கொஞ்சம் நல்லா எடுத்துருந்துருக்கலாமோ அப்படின்னு அப்புறம் தான் தோணுச்சு எனக்கு. அவன் வேட்டி கட்டுறதை பார்த்துட்டு மகிழினி எனக்கும் வேட்டி வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா. ரித்வினோட சின்ன வயசு வேட்டி சட்டை எடுத்து கட்டி விட்டுருந்தேன். ஸ்டாப்பிங்கில் வந்து எல்லாருமே வேட்டிக்காரா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவை வந்து எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. ரித்வினுக்கும் மகிழினிக்கும் இந்த வேட்டி சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சட்டை போட்டியா? வா, அது யாருது? அண்ணாவுதா உன்னதா? மெதுவா மெதுவா விழுந்துறாத. ம்,
வாங்க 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 வாங்க. ஏம்மா ஏபே நீ பாண்டி நோடு இல்ல ముందుకు ఈడ అక్కడ.
இப்படியே இப்ப ரோட்டுக்கு போய் வந்துருச்சு. ரோட்ல பூரா வேட்டிக்காரா வேட்டிக்காரான்னு கேக்குறாங்க. அவனும் தான்.
மதியத்துல ம் நீ பக்கு பூரா இதே மாதிரியா?
ஆ ம், யூகேஜி எல்கேஜி பிள்ளைங்க மட்டும்
ம்.
நல்லா இருக்கான்னு கேளு.
வேட்டி சட்டை கட்டி விட்டோன்னே வந்து தம்பிக்கு லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் நேராக வந்து ஸ்டாப்பிங் கூட்டிகிட்டு போயிட்டேங்க. அம்மா அப்பா கிட்டேயும் அத்தைக்கிட்டையும் வந்து மகிழினி ஒவ்வொருத்துக்கிட்டையும் போய் காட்டிக்கிட்டு இருக்கா. ஓடு பார்த்து.
ஓ சூப்பர் சாமி. அண்ணன் போட நீ போட்டியா? சூப்பரா இருக்கு.
மாமாட்டே காட்டிகிட்டு இருந்தா. மாமா வந்து தூரத்துலேருந்து வரையில ரித்வின் தான் ஸ்கூலுக்கு போகாமல் வேட்டி சட்டை கட்டிட்டு நிற்கிறான் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாரு போல். யார் இது ரித்வினா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு பாப்பா கிட்ட. மண்டே வந்து வெளியே பாப்பாவையும் விளையாட விட்டுட்டு வீடியோ வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. சடனாக வந்து வீட்டுக்குள்ளே வந்து லைட்டை போட்டார். நானே ஷாக் ஆகிட்டேன். என்னடா அதுங்களும் ட்ரிப் முடிச்சுட்டு வந்துட்டீங்களா அப்படின்ற மாதிரியே இருந்துச்சு. அவ்வளோதான், ட்ரிப் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டேன். நான் சொன்னேன்ல மண்டே வந்து வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தார்.
ஆ? எங்க போயிருங்க அப்பா? ஆ? அண்ணா எங்க? அண்ணா
ரித்வின் எங்க?
இது யாரு? இது யாரு? பூச்சாண்டி.
மாமா, பூச்சாண்டி மாமா.
மணியை ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த அண்ணா வந்திருந்தாங்க. அப்படியே ரெண்டு பேத்துக்கு வந்து டீயை வச்சு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வந்து பேசிட்டு அப்படியே அந்த அண்ணா வந்து கிளம்பிட்டாங்க. ஆஃப்டர்நூனுக்கு மேலே லைட்டாக வந்து ஓரளவு கொஞ்சம் நல்லாவே மழை பெஞ்சிருந்துச்சு. மழையை கொஞ்சம் நேரம் அப்படியே பார்த்துட்டு வந்துட்டு காலையில் வந்து கீரை கடையல் வச்சுருந்தேன். அத்தை வந்து சாம்பார் வச்சுருந்தாங்க. அதனால் அத்தைக்கிட்ட சாம்பார் வாங்கிட்டு வாழைப்பூ வாங்கிட்டு கீரை வந்து செஞ்சு வச்சுருந்த மணி அப்படியே எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பாவுக்கு வந்து முதலே ஊட்டி விட்டேங்க. அவ தூக்கத்துக்காக அவங்க அப்பா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்துக்கிட்டு அவங்க அப்பா கிட்டேயே உட்காந்துக்கிட்டு இருக்கா. நீ நீ எந்திரிச்சின்னா அப்பா வந்து அடுத்த டியூட்டிக்கு போயிடுவார், இல்லைன்னா டூர் போயிடுவார் பாப்பா அப்படின்னு சொன்னதுனால நகராமல் அவங்க அப்பா கிட்டேயே உட்காந்துக்கிட்டு இருக்காள் Magizhini.
அடுத்த டைம் உங்களை கூட்டு போறேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் கூட்டு போனாதான் நெசம்.
ஆனா கண்டிப்பா அந்த ஊர் கண்டிப்பா ஒரு நாள் போகணும்.
ம் என்ன ஊர்னே தெரியல.
என்ன ஊர் தெரியுமா? கொழு கொழுக்குமலை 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 மூணாருக்கு முன்னாடி என்ன சரியான வியூ.
கடைசியில கொன்றாங்கி மலைன்றாத. இப்போ நீங்க மூணாரே போலையா?
ஆஃபர். மூணார் போனோம். மூணாறு போய் சுத்தி பார்க்க முடியல, மழை, சரியான மழை.
அப்படிதான் வேணும். எங்க வயித்தெரிச்சல்லாம் விடுமா?
ம்
ஆ
அப்புறம் கொழுக்குமலை போனோம். கொழுக்குமலையில ஒரு நாள் நைட் ஸ்டே பண்ணோம். அடுத்த நாள் வந்து மூணார். மூணார்ல எங்கேயும் சுத்தி பார்க்க முடியல. அடுத்த நாள் காலையில எழுந்திரிச்சு வந்துட்டான் அவன்.
ம்
ம்
கூட போய் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருந்ததே ஒரு ஜாலி தானே.
நாளைக்கு டியூஸ்டே பார்த்திங்கன்னா மணிக்கு வந்து பர்த்டே. இன்றைக்கி வந்து மண்டே. நான் ஆக்சுவலாக வந்து அவர் ட்ரிப்லேருந்து இன்றைக்கி தான் இப்போ தான் வந்தார் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. நேற்று தம்பிக்கு வந்து வேட்டி சட்டை வாங்கின வீடியோ ஒன்று பார்த்துருப்பீங்க. அதிலே வந்து அவருக்கு நான் ட்ரெஸ்ஸு வாங்கிட்டேன். எப்படி சைஸ் கரெக்டாக இருக்கான்னு எனக்கு தெரியாது. அதனால் நான் வந்து இன்றைக்கே அந்த ட்ரெஸ்ஸை கொடுக்க போகிறேன். எப்படி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ட்ரையல் பண்ணி பார்க்கட்டும். இன்னொன்று நான் சர்ப்ரைஸாக தான் கொடுக்க போகிறேன். அவர் வந்து உள்ள ரூமில் பாப்பாட்ட படுத்திருக்காரு. இப்போ அவரை கூப்பிட்டு கொடுக்க போகிறேன். அவரோட ரியாக்ஷன் எல்லாமே பார்ப்போம் வாங்க.
என்னாச்சு?
ஒன்றும் இல்லை,
என்னாச்சு?
உனக்கு ஒன்று காட்டணும்.
என்னது
ஆ போனி உள்ள சொல்கிறேன்.
என்னது என்னது?
நீ தான் என் பர்த்டேக்கு ஒன்றுமே வாங்கி தரல. அட்லீஸ்ட் என்னதான் கோவம் தாவம் இருந்தாலும் நான் பண்ண வேண்டிய கடமை அப்படின்றது ஒன்று இருக்குல்ல. உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது, சைஸும் தெரியாது. அதனால தான் நான் இன்றைக்கே ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டேன், போட்டு பார்த்துக்கோன்னு.
ம் நல்லா இருக்கு. எதுக்கு பர்த்டேக்கா?
எதுக்குன்னே தெரில. நாளைக்கு பர்த்டேனாச்சும் ஞாபகம் இருக்கா?
பர்த்டே எனக்கு என்ன பிளான்? ஒரு பிளானுமே இல்லை.
பரவாயில்ல, எதுவுமே இல்லைன்னாலும் பரவாயில்ல. ஆனால் பெருசாக இருக்க மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு.
இல்லை, கரெக்டாக இருக்கு.
சும்மா போடு அப்படியே மேலே. அவங்க வந்து நான் சொல்லி தான் வாங்கிட்டே வந்தேன்.
இல்லை, கரெக்டாக தான் இருக்கு.
ஃபார்ட்டி டூன்னு சொன்னேன்.
ஃபார்ட்டி டூ கரெக்டாக தான் இருக்கு.
டேகை மட்டும் பிக்க வேணாம், அப்படியே போட்டு பார்த்துட்டு பத்தலைன்னா கொண்டு வாங்கன்னு சொன்னாங்க.
Thank you. Pant
pant ஒன்ட்ட இருக்கிறத போடு.
கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கு.
அதை தான் வேணா கொடுத்து தைச்சிக்க லைட்டா.
சைட் லைட்டாக வச்சுக்கலாம்.
எப்படி தைப்ப?
என் அப்பாட்ட வச்சுக்கோங்க.
எங்க? அட பாவி, அப்பா வரல.
எதுக்கும் வரல.
உனக்கு அப்பா தான் வேணுமா? என் அம்மா நான் பத்தாதா?
வேணும் வேணும். ஆ.
என்ன வேணும்? செல்லு பார்க்கறக்கா அப்பாவை பிடிக்குமா? அக்கறையா வந்து நீ கூட அப்பாவை கேட்டோம், நான் கூட பயலுக்கு பாசம் வந்துருச்சோன்னு நினைச்சேன். வேஷமா? வேறு வேட்டி கட்டு பாரு, வேட்டி கட்டு எப்படி இருக்குன்னு பாரு, கோமாளி மாரி. போய் பாரு. யாரு?
அப்பா.
திருப்பூர் தாத்தா.
ஏய், அப்பா.
போய் பா, போய் எழுப்பு, போய் எழுப்பு.
அந்த பிள்ளை வா, ஒரு சிங்கக்குட்டி வந்துச்சு, ஒரு சிங்கக்குட்டி வந்துச்சு.
ஏ எங்க என்ன என்ன எடுத்திருக்கேன்?
வந்து ஹாப்பி பர்த்டே சட்டைக்கு நான் பார்த்தேன்.
சர்ப்ரைஸா?
சட்டை.
சட்டையா? சட்டை எடுத்திருக்கா?
ஆமா, நாங்களும் பாப்பாவும் அம்மாவும் தீபு தாத்தாவும் தீபு பாப்பு தீபு வந்துச்சு.
ம் சட்டை எடுத்தீங்களா? சூப்பர்.
ஏய், அது ஒன்றும் உங்க அப்பாவுக்கு இல்லை, அது திருப்பூர் தாத்தாவுக்கு.
அப்பா அப்பா
யார் சொன்னா?
அப்பா அப்பா வந்து நீங்க பாப்பா.
ஏய், நான் தாத்தா கொடுத்துட்டேன்டா.
இல்ல எங்க
அது பிடிக்கலன்னு சொல்லிருச்சு.
எதுக்கு?
நல்லா இருக்கு. சும்மா நல்லா இருக்கு சாமி.
சும்மா தான் சொன்னேன்.
உனக்கு பிடிக்காதா?
எனக்கெல்லாம் பார்த்தா சூப்பரா இருக்கு.
இந்த ட்ரெஸ்ல எப்படி போடுறது?
நான் வர மாட்டேன்.
இந்த இந்த ட்ரெஸ்ஸை எப்படி போட்டு போறது?
அந்த பிள்ளைய ஒரு ரவுண்டு மட்டும் அடிச்சுட்டு கூட்டிட்டு வந்துரு.
ம் சரி.
போத்தாங்க. நீ எங்கடா போற?
நான் வந்து ஆஹா, நான்
நீ வாடா வீட்டுக்கு. நீ
எப்போ?
என்ன சாமி கும்பிடுறது? சும்மா கும்பிடுவா. டூ விடு.
இல்லை, உன்னால பாடுறா அந்த புள்ள அழுகுது
அப்பா கூட டூ விட்டுரு. தங்க பிள்ளை, ஐயோ கண்ணீர் மாலை மாலையா.
பாரு. உன்னால ரித்துவினே புல்லா நீ வெட்டு. இதான் களை வெட்டுற மிஷினா?
இது இல்ல, வந்து இது வந்து பைக்.
ம்
எங்கள் போரில் பார்த்தீங்க அப்படின்னம்னா நாங்கள் வந்து தொள்ளாயிரத்தி இருபது அடியில் வந்து போர் போட்டிருந்தாங்க. எங்களுக்கு ஆனால் தண்ணி வந்து மேலே ஒரு அறுபது அடியிலேருந்தே கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸான தண்ணி இப்போ ஊறிடுச்சு. பைப் எக்ஸ்ட்ரா அந்த பைப்பெல்லாம் வெளியே இழுத்து போட்டிருந்தோம். காடு ஃபுல்லாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சுற்றி வச்சு இப்போ வந்து கொண்டு வந்து ஒரு இடத்துல வைக்க போகிறாங்க.
ம் போ, லாப்பில் தான் இருக்கு, போ.
வேர்வையா தண்ணியா? ஜிம்மு
தலையெல்லாம் மண்ணு.
அவன்
அவனும் அவன் குளிக்காதீங்க.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் ருத்வினி நல்லா ஃப்ரெஷ்ஷாக்கி விட்டுட்டு வந்து உட்காந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சுக்கிட்டு இருக்கேன். தம்பி வந்து ஹோம்ஒர்க்லாம் முடிச்சிட்டாங்க. மணி வந்து ஜிம்முக்கு போயிட்டு வந்துட்டாரு. வந்தோன்னே சைடில் வந்து ஒரு மாதிரி கேஸ் ட்ரபிள் மாதிரி பிடிச்சிக்கிச்சு, எனக்கு மூ ஒரு மாதிரி வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு.
அத்தை வந்து
இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. மூச்சு குத்து எடுக்கிறதுக்காக செம்புக்குள்ளே வந்து தீ போட்டு அப்படியே வந்து கமுத்தி வைப்பாங்க. அந்த கேஸ் வந்து விடுற வரைக்கும் அந்த பா அந்த பாத்திரமும் விழுகவே விழுகாதுங்க. நான் என்ன பண்ணிட்டேன், அந்த படியில் வேற போட்டு வச்சிட்டேன். அது அந்த கேஸ் வந்து ஃபுல்லாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. அத்தை வந்து அது வாலண்டியரே கொஞ்சம் வந்து பிடுங்கிட்டாங்க. மணி வந்து இப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார்.
எப்படி இருக்கு?
உன்னையெல்லாம் வைக்க சொன்னா புண்ணாக்கி விட்ட பாரு.
ஏய் ஏய் ஏய், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். உனக்கு மனசாட்சி துரோகம்லாம் சொல்லு, வலி குறைஞ்சிருக்கா இல்லையா?
வலி லைட்டா குறைஞ்சிருக்கு. ஆனா நீ அந்த செம்புல வைக்க கூடாது.
ஆ அது எனக்கு தெரில, நானா வைக்க எப்படியோ நான் கரெக்டாக வச்சுட்டேன்ல.
பாரு, வச்சு பாரு, பரவாயில்ல, மறைஞ்சிருச்சு.
ஆ
அப்படியே ரவுண்ட் ஆகி இதாயிடுச்சு.
சரி, உண்மையா வலி எப்படி இருக்கு?
வலி நல்லா இருக்கு.
ஆ
நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோசையை ஊற்றியாச்சுங்க. எல்லோரும் உட்காந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு இருந்தோம். அத்தை வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவருக்கு சீக்கிரம் வந்து சாப்பிட்டு போய் ஒரு டேப்லெட்டாச்சும் வாங்கிட்டு வந்து போடு அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. முடிஞ்சால் ஒரு ஊசி கூட போட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பிள்ளைங்களை வந்து அத்தை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லேசாக வந்து அப்பாவுக்கு போய் மிதிச்சு விடுங்க பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் மகிழினியும் ரித்வினும் ரெண்டு பேர் சேர்ந்து போய் மிதிக்கிறதுக்காக போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.
ஆ ஆ மிதி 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 மிதி.
இல்லடா.